தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. கடந்த சுற்று மழை பொழிவுல இந்த ஃபெங்கல் நாட்களில் வந்த மழை பொழிவுகள் மறுபடியும் ரொம்ப தீவிரமான மழை எல்லாமே கடலோர மாவட்டத்தில் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எக்ஸஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறத நம்ம டிசம்பரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம சொல்லலை, எக்ஸஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த எக்ஸஸ் ரெயின்ஃபால் அப்படின்னா நமக்கு தாழ்வு பகுதி வந்து தானங்க ஆகணும். அந்த தாழ்வு பகுதி எந்தெந்த தேதிகளில் நமக்கு வரப்போகுது, எப்போல்லாம் இந்த மழை பொழிவு கொடுக்க போகுது அப்படிங்கிற மிக தெளிவான விளக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வெறும் இப்போ கூடுதல் மழைன்னு மட்டும் சொல்லிட்டா போதுமா? எந்த தேதிகளில் மழை வரணும்னு சொல்லணும் இல்லையா? அந்த எந்தெந்த தேதிகளில் இப்போ நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள். இந்த கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் படிப்படியாக மறுபடியும் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். முதல்ல டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம கோஸ்டல் ஏரியாஸ்க்கு நம்ம கொடுத்துட்றோம். கடலோர பகுதிகளுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா அதிகாலை நேரங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் டிசம்பர் 10 வரை எதிர்பார்க்கலாம். அப்போது வட தமிழக கடலோர மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிசம்பர் 10 வரைக்கும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து ஒரு புதிய தாழ்வு பகுதி உருவாகி தமிழக கடற்கரை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுனால சென்னை முதல் கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே டிசம்பர் 11க்கு அப்புறம் தான் சம்பவங்கள் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வர ஆரம்பிக்கும். டிசம்பர் 10 வரைக்கும் அமைதியாக இருக்கும், கனமழை மட்டும் அவ்வப்போது வந்துட்டு போகும். ஆனால் டிசம்பர் 11க்கு அப்புறம் மிக மோசமான மழை பொழிவுகள், மிக தீவிரமான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பெரும்பாலான பகுதியில் டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். ஏன்னா டெல்டா மாவட்டத்திற்கு ஆபத்துகள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 15லேருந்து 20 வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் மறக்காம தேதிகள் குறித்து கொள்ளுங்க. டிசம்பர் 14 வரைக்கும் உங்களுக்கு விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் தாழ்வு பகுதி உருவானதுக்கு அப்புறமா உங்கள் டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது மிரட்ட தொடங்க ஆரம்பிச்சிடும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் டிசம்பர் 15க்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் மிக கனமழை, அதி கனமழை டிசம்பர் 11க்கு அப்புறம் படிப்படியாக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த டிசம்பர் 10 வரைக்கும் கனமழையாகவும் அதன் பிறகு மிக கனமழை, அதி கனமழை தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலத்தின் காரணமாகவும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஒரு உறுதியான கனமழை பொழிவாகவே நம்ம டிசம்பர் மாதத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடர் தீவிரமாகவே இருக்கு. பருவமழை எங்கேயும் நமக்கு தீவிரங்கள் எங்கேயும் குறையல. ஒரு தொடர்ந்து பருவமழை தீவிரம் தமிழ்நாட்டிற்கு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி டிசம்பர் மத்தியிலையும் அதே மாதிரி டிசம்பர் இறுதியிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது விடாம கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர் கனமழையாகும் எதிர்பாருங்க. விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். சில இடத்துல பார்த்தா கனமழை, சில இடங்கள்ல பார்த்தா மிக கனமழைன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வந்து பதிவாகிட்டே இருக்கும். தொடர்ந்து சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மழை பொழிவு எதிர்பாருங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா அப்போதான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் உங்களுக்கு அடுத்தடுத்த மழை தேதிகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா டெல்டா மாவட்டங்களை பார்த்தோம். உள் மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது நாளைய தினங்களில் கனமழை பொறுத்தவரை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டத்தில் நாளைக்கு நிறைய பகுதிகளில் மழை வந்து தீவிரமாக தொடங்கிடும். விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தமிழ்நாட்டில் பரவலாக கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா அடுத்த வாரம் புதன்கிழமைக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு மழை பொழிவுங்கிறது விடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் பகலில் வெயில் இருக்கும். தாழ்வு பகுதி உருவாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை நெருங்கி வரும்போது காலை முதல் இரவு வரைக்கும் தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் மழை பொழிவுலாம் அப்போதான் நம்ம நிறைய பார்க்க முடியும். ஆகவே நாள் முழுவதும் கனமழைங்கிறது வந்து ஒரு தாழ்வு பகுதி உருவானதுக்கு அப்புறமா தான் ஒரு நாள் முழுவதும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். இடைவிடாத மழை பொழிவுகளும் அதிகமாக தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு தற்போது மழை வந்து கொண்டிருக்கு. உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்துல சில இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மழை வந்துகிட்டே இருக்கும். பகுதியான மழையா வந்து பதிவாகும். ஸோ மாவட்டம் முழுவதும் மழை இல்லாம டிசம்பர் 10 வரைக்கும் பகுதியான மழை பொழிவுகளாகவே நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்ஷியல் ரெயின்ஃபால் அப்படிங்கிற நம்ம பார்க்க முடியும். சில இடத்துல மட்டுமே நமக்கு வந்து ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கும். சில இடத்துல பார்த்தா வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதனால மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது லோ ப்ரெஷர் தமிழ்நாட்டை நெருங்கி வந்தால் மட்டும்தான் இந்த மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கலாம். அடுத்த சுற்று மழை பொழிவு ரொம்ப மோசமாகவே இருக்கும். எப்படி நமக்கு ஃபெங்கல் புயல்ல அதிக மழை கிடைச்சதோ அதே மாதிரி அடுத்த சுற்று மழை பொழிவுல குறிப்பிட்டு சில மாவட்டத்துக்கு மட்டும் அதிக மழை பதிவாகிட்டு போக போகுது. ஃபெங்கல் பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு கொடுத்துட்டு போச்சு. ஆனா இப்ப அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் எங்க கரையை கிடக்குதோ அங்க மட்டும் நிறைய மழை கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க. இந்த ஃபெங்கல் மாதிரி சுத்திக்கிட்டுலாம் இருக்காது. இலங்கைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாகப்பட்டினம் வந்து, நாகப்பட்டினத்துலேருந்து சென்னை போய் மறுபடியும் சென்னையிலேருந்து புதுச்சேரி வந்துன்னு சொல்லிட்டு ஃபெங்கல் புயல் மாதிரி எல்லா பகுதியும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காது. வந்தால் நேரடியாக அந்த பகுதியை போய் தாக்கும். அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி நேரடியாக எந்த பகுதிக்கு போகணுமோ அந்த பகுதிக்கு நேரடியாக போய் தாக்கி அதிக அளவில் மழை பொழிவை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால எந்த பகுதிகளை இதை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருக்க வருது. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தான் அதிக மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் தொடர்ந்து காத்திருக்கிறது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அதிக மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான பகுதிகள் எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு கனமழை வந்து கொண்டே இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் வருகிறது அப்படின்னு சொல்லி ஏமாந்து போய்
மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை உண்டு. எங்கெல்லாம் நமக்கு மழை இல்லையோ அங்கெல்லாம் நமக்கு தொடர்ந்து கனமழையானது மிக தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். விட்டு விட்டு தீவிரமான மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாகவே எதிர்பாருங்க. ஏன்னா வரக்கூடிய தாழ்வு பகுதிகள் புயலாக மாறுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கு. ஆனால் மழை மட்டும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஃபெங்கல் புயல் போனதுக்கப்புறம் இன்னொரு புயல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு தாங்காது ப்ரோ. நிறைய இடங்கள்ல ஏற்கனவே ஃப்ளட் ஆகி போய் நிற்கிது. மறுபடியும் மறுபடியும் மழை வந்துகிட்டே இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இது புயலாக மாறும்போது உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி ஒரு தாழ்வு பகுதியாகவும் தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என்று அதிகமாக எதிர்பார்ப்புகள் இருக்கு. நிச்சயமா ஒரு புயலாக வந்து வலு பெற்றுச்சு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதிக அளவு மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும். மழை பொழிவுல நம்ம எந்த குறையும் சொல்லவே முடியாது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்குமே தொடர்ச்சியாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் அவ்வப்போது பரவலாக லேசான மழையும் மிதமான மழையும் தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டே இருங்க. வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்து 2 தாழ்வு பகுதிகள் உறுதியாக உருவாகும். டிசம்பர் மத்தியில ஒன்றும் அதுக்கப்புறம் டிசம்பர் இறுதியில ஒன்றும் உருவாக வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நாட்களிலும் மழை பொழிவு தீவிரமாகுமா அப்படின்னு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா அடுத்த வருஷம் இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் பருவமழை இருக்குங்கிறதுனால இடைவிடாம எல்லா நேரங்களுமே நமக்கு மழை வந்து கொண்டே தான் இருக்கும். தொடர் ரெயின், அதாவது தொடர் கனமழைங்கிறது எல்லா இடங்களுக்குமே வந்து கொண்டே தான் இருக்கும். மழைக்கு முடிவு கிடையாது. நோ ரெஸ்ட் ஃபார் ரெயின், அதே மாதிரி நோ லீவ் ஃபார் ரெயின் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மழைக்கு விடுமுறையும் இல்லை, அதே மாதிரி மழைக்கு ஓய்வும் இல்லை. தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்களில் இடைவிடாமல் நமக்கு மழை வந்து கொண்டே தான் இருக்கும். எல்லா பகுதிகளுக்குமே கனமழை எதிர்பாருங்க. எந்தெந்த பகுதிகளில் மழை குறைவுபட்டிருக்கோ அந்த பகுதிகளில் நிச்சயம் மழையானது பூர்த்தி செய்யும். வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.